அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் முப்பது வாய்மை முன்னூறாவது குறள். யாம் மெய்யா கண்டவற்றுள் இல்லை எனைத்தொன்றும் வாய்மையின் நல்ல பிற. வாய்மையை விட எந்த ஒரு வகையாலும் சிறந்த வேறு ஒரு பொருளை காண முடியாது. மெய்யை உணர்த்தும் மெய் நூல்கள் அனைத்திற்கும், அதாவது தத்துவம் உணர்த்தும் நூல்களே மெய் நூல்கள். அதை உணர்ந்த தத்துவ ஞானிகள் நன்மை பெறும் பொருட்டு ஆகமங்கள் எல்லாவற்றிலும் வாய்மையே மிக்க நலமுடையது என்று கூறுவர் என்பது கருத்தாகும். தத்துவ நூல்கள் உண்மையைத்தான் சொல்லும், உள்ளதை உள்ளவாறே சொல்லுவது. வழிகாட்டும் நூல் அனைத்தும் வாய்மையே முதல் அறமாக கூறுகிறது. வாய்மையைதான் மேலாக கூறுகின்றனர். முதலிடம் இதற்குதான் என்று விளக்குகிறார். இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு, இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, முன்னூறு இந்த மூன்று குறளாலும் வாய்மையான அறத்தின் தலைமை கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.